உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது அறுபதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என் வழிகளை சிந்தித்துக் கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன். உமது கற்பனைகளை கைக்கொள்ளும்படி நான் த- தாமதியாமல் தீவிரித்தேன் என்று சொல்லி பார்க்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக உடைந்து போனதான தன்னுடைய நட்பை குறித்து ஒரு மனிதன் ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார். சில ஆண்டுகளுக்கு பிற்பாடு அதனுடைய அடிப்படை காரணம் தன்னுடைய சுயநீதி என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். தேவனுடைய பக்தி உள்ளவர்கள் என்று கூறுகிறதான பலர் தங்களுடைய பக்தியை வெளிக்காட்டும்படியாக பல காரியங்களை செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்துக்கு செல்கிறார்கள், வேதத்தை வாசிக்கிறார்கள், ஜெபம் செய்கிறார்கள், தான தர்மங்களை செய்கிறார்கள். இவை யாவும் நன்மையான காரியம்தான். என்றாலும் சில வேளைகளிலே உடன் சகோதரன் சகோதரனுடனோ அல்லது தன்னுடைய நண்பனுடனோ அல்லது தங்களுடைய வீட்டில் பக்கத்தில் வசிக்கும் அயல்வாசியுடனோ கருத்து வேறுபாடு ஏற்படுகிறதான பொழுது தாங்கள் யார் என்பதையும் தாங்கள் கற்றுக்கொண்ட தெய்வ காரியங்களையும் அந்த கணப்பொழுதிலே மறந்து போய்விடுகிறார்கள். இதனால் உறவுகளுக்கிடையே பிரிவினைகள் ஏற்பட்டு விடுகிறது. சிறிது கருத்து முரண்பாடுகள், அற்பமான வைராக்கியங்களால் சில திருமண ஒப்பந்தங்கள் கூட காரணம் இல்லாமையே உடைந்து போய் உடைந்து போய்விடுகிறது. பல வருடங்களுக்கு பின் நான் ஏன் இவ்வளவு சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொண்டேன் என்று வேதனைப்படுகிறவர்களும் உண்டு. நம்மை எதிர்நோக்கி வருகிற ஒவ்வொரு சவால்களுக்கும் பரிசுத்த வேதாகமத்திலே விடை காணப்படுகிறது. ஆனால் மனிதர்கள் சற்று தரித்திருந்து தங்கள் சூழ்நிலையையும் மனதில் தோன்றுகிறதான எண்ணங்களையும் வேத வாக்கியத்தோடு ஆராய்ந்து பார்க்கும்படியான அந்த பொறுமையற்றவர்களாக தீவிரமாக தீர்மானங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எடுக்கிறதான சில முடிவுகள் நம்மை மாத்திரமல்ல, அநேகரை பாதிக்கிறது. சில வேளைகளிலே நம்முடைய நம் மூலமாக தேவனுடைய நாமம் கிறிஸ்துவை அறியாதவர் அறியாமல் காணப்படுகிற மத்தியிலே தூஷிக்கப்படும். எனவே சற்று தரித்திருந்து, சற்று தெய்வ சமூகத்திலே பொறுமையா இருந்து, தெய்வ சமூகத்திலே நம்முடைய எண்ணங்களை ஆராய்ந்து வேத வார்த்தைகளின்படி தீர்மானங்களை எடுத்து தாமதியாமல் சீக்கிரமாய் தேவன் அவருடைய அண்டையில கிட்டி சேரும்படியாக நாம் தீவிரமாய் நாம் பிரயாசப்பட வேண்டும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்பொழுதும் ஆண்டவரோடு கூட சீக்கிரமாய் நாம் தீவிரித்து கடந்து வருகிறதான பொழுது எல்லா விதமான காரியங்களையும் சரியான நேரத்திலே நாம் முடிவெடுத்து சிந்தித்து தேவனுக்கென்று பெரிய காரியங்களை நாம் செய்யும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறார். அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அதற்கேற்ற கிருபைகளையும் ஞானத்தையும் பொறுமையையும் தேவன் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கொடுப்பாராக. ஜெபிக்கலாமா? நீடிய பொறுமையுள்ள தேவனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே, எங்களுடைய மனதிலே தோன்றுகிற அந்த உணர்வின்படி நாங்கள் தீர்மானத்தை எடுக்காதவர்களாக நாங்கள் தாமதியாமல் ஆண்டவரே உம்மிடத்தில் எல்லா காரியங்களையும் ஒப்படைக்கும்படியாக, அப்போ ஒப்பு உம்முடைய திருசன்னிதியில சகலவற்றையும் ஒப்படைத்து விட்ட ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைப்படி தகப்பன் நீர் எங்களை வழி நடத்துங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வெளிச்சம் கொடுக்கணுமே, உம்மோடு இருக்கணுமே, ஐயா உம்மை போல் மாறணுமே.